ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கோபி அக்ரோல உள்ள எந்த மாதிரியான விவசாய கருவி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Disc Ridger, தமிழில் வட்டத்தட்டு உழுவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலப்பையோட டீட்டெயில்ஸும் வயலில் கரை போடும் போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய videos எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலப்பைக்கு நேம் பார்த்தீங்கன்னா Disc Ridger, தமிழில் வட்டத்தட்டு உழுவை அல்லது வட்டத்தட்டு முட்கலப்பை. இந்த கலப்பை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தக்கரை போடலாம், வாய்க்காக்கரை போடலாம், வரப்பு போடுறதுக்காக பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தென்னங்கண்ணுக்கு வாய்க்காக்கரை போடுறதுக்காகவும் சவுக்கு கன்று வைக்கும் போது மண் அணைக்கிறதுக்காக இந்த கலப்பை பெரும்பாலும் முக்கியத்துவமா இருக்க போகுது. இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் மற்றும் பெரிய டிராக்டர் இவை இரண்டுக்குமே நம்ம கோபி அக்ரோல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா அனைத்து வகையான கம்பெனி டிராக்டர்ஸ்க்குமே அதுக்கு ஏத்த மாதிரியான அளவு முறையை பயன்படுத்தி இந்த Disc Ridger கலப்பையை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலப்பையை பயன்படுத்தி வயல்ல கரை போடும் போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் இதோ உங்களுக்காக.
வணக்கம், நான் உங்கள் கோபி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோன்னா மினி டிராக்டருக்கான Disc Ridger, அதாவது வந்து சட்டியிலே பார் ஓட்டுறது, பாத்தி வாய்க்கா எப்படி ஓட்டணும், தென்னை மரத்துக்கு உங்களுக்கு மண் கரை போடுறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஓட்டுற வீடியோவில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த கரை போடுறத பார்க்க போகிறோம். பா பாத்தி கரை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற வாய்க்கா போடுறது.
இது வந்து பார்த்தீங்கன்னா வரப்பு பக்கத்துலேயே கரை போட்டு வாய்க்காலாக பயன்படுத்திக்கலாம்.
இப்போ இந்த கரை வந்து போட்டிருக்கிறது எதுக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு கரை போட முடியுமா, அதுக்கோசரம் தான் உங்களுக்கு தென்னை மரத்தை சேப்புல இந்த ரவுண்டில் வந்து நீங்கள் சென்டராக தென்னை மரம் இருந்துச்சுன்னா தண்ணி விட்றதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கலப்பைக்கு நீங்கள் சவுக்குக்கு மண் அணைக்கணும், கரும்புக்கு கரும்பு கட்டை வெட்டினதுக்கு மேலே மண் அணைக்கணும்னாலும் இந்த Disc Ridger சட்டியில் பார் ஓட்டுற கலப்பை அதில் வந்து நீங்கள் அணைச்சிக்கலாம். எல்லா பர்பஸுக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான விவசாய கருவிகள் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. And then bye from Gobi Agro. Tata, bye bye.